ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அருள்மிகு ஸ்ரீ ருத்ர கோடீஸ்வர சுவாமி திருக்கோயில் மகா சிவராத்திரி பெருவிழா நிகழ்ச்சி நிரல் பற்றி பார்க்கலாம். இது திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் தாலுக்கா வேளுக்குடியில் இருக்குது. இது வந்து இதில் என்ன இதில் வந்து ஸ்பெஷல்னு பார்த்திங்கன்னா, இந்த கோயிலில் கோடி பிரதோஷ புண்ணிய பரிகார ஸ்தலம். ஒரு பிரதோஷம் கோடி பிரதோஷர பிரதோஷ புண்ணியம் தரும் உலகின் ஒரே சிவஹர் பரிகார ஸ்தலம். இது ஒன்று தான் இருக்குது உலகத்திலேயே. ஐந்து பிரதோஷ வழிபாடு அனைத்து பலன்களும் கிட்டும். இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை மகா சிவராத்திரி இரவு நாலு கால பூஜை நடக்குது. இரவு ஒம்போதுலேருந்து பத்தரை மணி முடிக்கும் முதல் கால அபிஷேக பூஜை நடக்கும். ரெண்டாம் ரெண்டாம் கால் பூஜை வந்து பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு, ஒன்றரை டு ரெண்டரை மணி முடிக்கும் மூன்றாம் கால பூஜை. மூன்றரை மணிலேருந்து நாலரை மணி முடிக்கும் நாலாம் கால பூஜை நடைபெற உள்ளது. இது வந்து கோடி பிரதோஷ புண்ணிய பரிகார ஸ்தலம். மகா சிவராத்திரி இரவு ஆயிரத்தி எட்டு அகல் தீபம் ஏற்றி சிறப்பு வழிபாடு நடைபெறும் இந்த கோயிலில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.